Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.15 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். உயரம் 2 மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு 250 சதுர மீட்டர் கொண்ட ஓர் உருளையின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு உருளையானது என்ன வடிவில் இருக்கும் அப்படின்னா இந்த வடிவில் இருக்கும். இதில் அடிப்பக்கம் வந்து நமக்கு என்ன வடிவில் இருக்கும் அப்படின்னா ஒரு வட்ட வடிவில் இருக்கும். இந்த வட்டத்தின் பரப்பளவு வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். வட்டத்தின் பரப்பிற்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். இந்த பை ஆர் ஸ்கொயருக்கு நமக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க, அதாவது அடிப்பரப்பை கொடுத்துட்டாங்க. பை ஆர் ஸ்கொயருக்கு மதிப்பு 250 சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ வட்டத்தின் பரப்புன்னு எடுத்து எழுதிக்கிறோம். வட்டத்தின் பரப்பு equal to pi r square equal to 250 சதுர மீட்டர். அடுத்து நமக்கு கொடுத்துருக்கிற மதிப்பானது இந்த உருளையின் உயரம் ஹெச்சின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க 2 மீட்டர். ஸோ உருளையின் உயரம் ஹெச்சின் மதிப்பு 2 மீட்டர். ஸோ உருளையின் கன அளவு நமக்கு கேட்டிருக்கிறாங்க. கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். உருளையின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டோம். பை ஆர் ஸ்கொயர் ஹெச் கன அலகுகள். ஸோ பை ஆர் ஸ்கொயருக்கும் நமக்கு மதிப்பு தெரியும், ஹெச்சுக்கும் மதிப்பு தெரியும். ஸோ இந்த ரெண்டு மதிப்புகளையும் அப்படியே டைரெக்டாக பிரதியிடுறோம். பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக 250, ஹெச்சுக்கு பதிலாக 2. ஸோ 250 ரெண்டால் பெருக்கும்போது 500 கிடைக்கும். ஸோ 500 கன மீட்டர். ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். நமக்கு கணக்கில் உயரம் மற்றும் அடிப்பரப்பு கொடுத்துருக்குறாங்க. ஒரு உருளையின் உயரம் மற்றும் அடிப்பரப்பு அதனுடைய கன அளவு கேட்டிருக்கிறாங்க. அடிப்பரப்பானது நமக்கு வட்ட வடிவில் இருக்கும். ஸோ அந்த வட்டத்தின் பரப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ பை ஆர் ஸ்கொயருக்கு மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க, ஹெச்சுக்கும் மதிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ டைரெக்டாக கன அளவுக்கான ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு.